இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக எங்கள் ஊரில் வளர்க்குற கன்னியாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை வந்து வளர்க்கறவங்ககிட்டயே வந்து அதை பற்றி என்ன விலை போகும், அது எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே கேட்போம்.
ம் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கன்னியாட்டை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி காஞ்ச புல்லெல்லாம் மேய்துன்னு பாருங்கள். இதை எங்கள் ஊரில் இப்போ எல்லாமே கன்னியாடு தான் வளர்க்கும். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வளர்த்தனா தான் நமக்கு நல்ல லாபம் இருக்குது. கன்னியாடு பால்ச்சரம் நல்லாயிருக்கும். நாலு குட்டி அஞ்சு குட்டி ஈனுது. இந்த பார்த்தீங்களா பச்சை புல் கிடையாது இப்போ வரைக்கும், சும்மா தான் பொட்டைக்காட்டில் மேய்ஞ்சிட்டு கிடக்கு. நம்ம இறா கொடுத்து நீங்கள் பண்ணையிலேயே இதுலேயும் வளர்த்து இன்னும் நல்லா வளர்த்தீங்கன்னா இன்னமும் ஆடை பெரிய சைஸாக இருக்குது. பார்த்தீங்களா நம்ம ஆடுவை நம்மகிட்டே ஐம்பது ஆடு இருக்குது. மூணு குட்டி இருந்தால் போதெல்லாம் மூணு குட்டி நாலு குட்டி என்ன ஆடுவேன். நல்லா குட்டி வளர்க்கும். ரெண்டு மாதம் மூணு மாதத்துல நமக்கு லாபம் தர போய் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு சோடி விற்கும் குட்டியை. நாலு மாதம் அஞ்சு அஞ்சு மாதம் குட்டியெல்லாம் பத்து கிலோ பன்னெண்டு கிலோ தரம் வந்துடும். நம்ம வளர்க்கறத பொறுத்து இறை விட்டு ஊட்டம் கொடுக்க பற்றி இங்கே நான் கொஞ்சம் வியாபாரி தான் வளர்க்கு, இறை அந்த மாதிரி இல்லை. இருந்தாலுமே நல்லா இருக்கும். அதாவது இப்பவும் குறை இல்லை, அந்த குறை இல்லாமல் வளர்த்து வச்சுருக்கு. நம்ம நீங்கள் நல்லா இறை ஓட்டு தோட்டத்தில் குழா ஓட்டு செஞ்சு வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கொடியாட்டை விட்டுட்டு கன்னியாட்டை வளங்க. என் அனுபவத்தில் சொல்லுதேன். இது இந்த இது கிடைக்கிற லாபம் கொடியாட்டில் இருக்காது. கொடியாட்டில் ஈண்டா ஒன்று ரெண்டு ஈனும் பால் இருக்காது. நானும் வளர்த்து வளர்த்துருக்கேன். இது வளர்த்து பாருங்கள். வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வளர்த்து பாருங்கள். கன்னியாட்டு குட்டிகள் இங்கே வாங்க, நம்ம ஊர்லேயே எடுத்துக்கலாம் குட்டிகள். உங்களுக்கு தேவைப்பட்ட ஆடு குட்டிகள் இது ஃபுல்லாமே நம்ம ஊர் ஆடுங்க. நம்மகிட்டே ஐம்பது அறுபது ஆடு இருக்குது பட்டையில். இங்கே பாருங்க, வெறும் தரிசில் தான் பா பொட்டல் தான் மேய்ஞ்சி கிடக்கு. ஆடு பூரா பெரிய சைஸாக நல்லா வளர்ப்பாக இருக்கும். குட்டியை வாட்ட சாட்டமாக இருக்கும். கறி கடைக்காரங்களே கறி சாப்பிடுறவங்களே இது இந்த டேஸ்ட்டு அந்த கறி வராது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கிடலாம். எங்கள் ஏரியா அந்த குட்டியை கறியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பிறால் கோழி நாட்டுக்கோழிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதை வளர்க்குதே சாப்பிட்றதுக்கும் அதுக்கும். அதனால தயவு செஞ்சு வளர்க்க ஆசைப்பட்டவங்க இதை வளங்க. நமக்கு நமக்கு நல்ல லாபம் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்களா காஞ்ச புல் காஞ்ச தரிசு அதெல்லாம் மேயுது. இன்னும் பட்டியில் நான் வீட்டில் எல்லாம் குலை கட்டலை, குலை இல்லை நம்மகிட்ட. அந்த மாதிரி குலை கட்டு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னமும் நமக்கு நல்லா லாபம் எடுத்து பார்க்கும். இந்த பார்த்தீங்களா ஏடி வாங்கி கிடக்குன்னு நல்லா பரும்பூட்டு ஆடுவேன். இந்த ம இந்த குட்டியை தான் நல்லா எந்திரிக்கும். கரெக்டு குட்டி கட்டையாடை இருக்காது. மூணு குட்டி நாலு குட்டிக்கு அப்படியே பால் இருக்கும்.
சரி, இப்போ குட்டி மற்ற ஆடுகள்லாம் என்னென்ன ரேஞ்சுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
குட்டி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் குட்டியெல்லாம் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா போய்கிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு ஆறு மாதம் குட்டினா பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா ஜோடி. வளர்ப்பை பொறுத்து இருக்குது. நம்ம எப்படி அவ்வளோ வழக்கமோ அதை பொறுத்து இருக்குது. ஆடு குட்டிகள் ரேட்டு இதுதான் கூட விற்கும். இதுதான் நமக்கு லாபம் தர வேண்டியது. வேறு எந்த ஆட்டம்னாலும் வளர்த்து பாருங்கள். இந்த ஒரு ஆட்டம் அதை வளர்த்து பாருங்கள், இது உங்களுக்கு லாபம் எப்படி இருக்குன்ட்டு. நமக்கு வளர்க்குறதுக்கு நமக்கு தான் இது லாபம்.
மிச்ச ஆடு லாபம் இல்லை. நீங்கள் இப்போ கொடியாடெல்லாம் வளர்த்துருப்பீங்க நிறையா, இது கொடியாடு நிறையா வீட்டிலேயே பேசியிருப்பாங்க, கொடியை பார்த்து வளர்த்துருப்பீங்க. அது நமக்கு லாபம் தராது. இதை ஒரு வட்டம் வளர்த்து பாருங்கள், நம்ம நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம வளர்த்தாலும் பிரயோசனம் உண்டு. ஆடு பெரிய சைஸ்.
சரி, இதுக்கு என்னென்ன இறையெல்லாம் வைப்பீங்க, என்னென்னலாம் கொலைலாம் கட்டுவீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இதுக்கு நம்ம என்னெல்லாம் கட்டலாம், அரிசி வைக்கலாம், தண்ணி ரோடு தண்ணி வைக்க, ரெண்டு மக்காச்சோளம், அகத்திக்கொலை, சவுண்டாள், இந்த அதாவது பட்டியிலே வளர்த்தாலும் ஒரு மணி நேரமாக வெளியில் பட்டியை விட்டு வெளியில் லாந்தணும். பண்ணையை விட்டு வெளியில் லாந்தி வரணும். காட்டில் ஒரு மணி நேரமாக சொல்லும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வீசினா இருக்கும், குட்டி நல்லா வளரும், நல்லா பால் இருக்கும். ஒரு மணி நேரமாக வெளியில் லாந்தணும். உள்ளேயே நீங்கள் என்ன இறை விட்டு வளர்த்தாலும் ஒரு மணி நேரம் வெளியே விட்டு லாந்த விடணும். ஒரு காட்டில் தரிசில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லாந்தி வந்து வீட்டில் மறுபடியும் தண்ணிக்கு விட்டுட்டு இந்த தவிடை போட்டு தண்ணியை வச்சுட்டு வச்சீங்கனால இது போதும். போக என்ன கேட்டிங்கன்னா, அந்த தவிடு கோதுமை தவிடு வந்து ரொம்ப போடக்கூடாது. அது ரொம்ப போட்டு தண்ணியை வச்சா சில பேர் அப்படி தான் ரொம்ப போட்டு தண்ணி வைக்கிறாங்க. தண்ணி வச்சுட்டா ஈனம் இருக்குன்ட்டு அது கொழுப்பாய்ப்போம் ஆடு ரொம்ப தின்னுச்சுன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி ஈனாது, ஒத்த குட்டி தான் ஈனும். குட்டி வளர்க்க முடியாது, ஆடு மட்டும் தெளிவாயிரும். அந்த மாதிரி தவிடு கோதுமை தவிடு வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. சும்மா சொல்லுவாங்க கோதுமை தவிடு தண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. அது போடணும், ஆனால் கொஞ்சம் தான் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா கொழுப்பாச்சு, அது ஈனாது, பால் இருக்காது, ஆடு மட்டும் ரொம்ப மேனி ஆயிரும். அடுத்து வேப்பங்கொலை கட்டுனீங்கன்னா குட்டிக்கெல்லாம் கழிச்சல் கிழிச்சல் எதுவும் வராது. செக்கு வேப்பங்கொலைக்கு நிச்சயமாக வேறு சீக்கு காய்ச்சல் நோய் இந்த கன்னியாட்டுக்கு எதிர்ப்பு சக்தி வராது. எந்த நோய் நொடியும் அப்படி சீக்கிரம் தாக்காது. ஒன்றே ஒன்று பிபிஆர் ஊசி மட்டும் மார்கழி மாதம் பனிக்கு மட்டும் வரும். அதுவும் எப்போயா ஒரு டிப்போம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா, வருஷம் வருஷம் வராது. ஒரே ஒரு அட்டாக் மட்டும், அது மட்டும் பிபிஆர் மட்டும், பிபிஆர் ஊசி மட்டும் மார்கழி மாதம் பனிக்கு, மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒழிஞ்சாது, இந்த பனிக்கு மட்டும் வரும். பனிக்கு வரையில் பிபிஆர் ஊசி மட்டும் போட்டு வச்சுன்னா ஒரு பிரச்சனை ஆட்டுக்கு குட்டிக்கு ஒரு பிரச்சனை வராது. மற்ற நோய் அந்த நோய் இந்த நோய் எதுவும் வராது. நம்ம வளர்க்குறது ரொம்ப வளர்த்துறக்கூடாது. மீடியமாக இந்த வளர்த்துற மாதிரி நம்ம வளர்த்த மாதிரி தான் இருக்கணும். இதை விட கொஞ்சம் வேணால் மேலே ஏற்றிக்கலாம். இதுக்கு மேலே ஏற்றுனீங்கன்னா அடுத்து குட்டி ஈனாது, ஈனும் ஒத்த குட்டி ஈனும். ரொம்ப வளர்ப்பாயிருச்சுன்னா நம்ம இந்த நார்மலாக இருக்க நார்மலாகவே தான் இருக்கணும். இதோட இன்னும் கொஞ்சம் இறை போட்டு வளர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா மறி வளர்ப்பு ஆடு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ன நிற்கிது? இந்தா இதா இதான் யோ.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கினீங்கன்னா இப்போ ஆடு குட்டியானால் இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு மேலே ஆகும் ரெண்டு மறியோ இல்லைன்னா. நீங்கள் பார்ப்பீங்க இந்த வெள்ளையாடு இருக்குது, கன்னியாடு இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் அந்த கன்னியாட்டில் பிறந்தது, வேறு கொடியாட்டில் சேர்ந்தது கிடையாது. கன்னி கிடாய் தான் இருக்குது. நம்ம ஆட்டுகளுக்கு பிறந்தது. நம்ம நிறம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு வெள்ளை மரம், கன்னி மரம், அது நல்லாயிருக்கும். அந்த கன்னி மாதிரியே வெள்ளை மாதிரியே கன்னியாட்டில் பிறந்தது. வேறு வெள்ளை கிடாய், இந்த கிடாய், போர் கிடாய், கிடாயெல்லாம் இந்த கிடாயும் கிடையாது. கன்னி கிடாய் மட்டும்தான் இருக்கும். இந்த இந்த ஆட்டில் பிறந்தது மட்டும்.
இது எப்படி மேயுதுன்னு பார்த்தீங்களா? பாஞ்ச புல்லு பட்டை புல்லு எதை வேணாலும் மேயும். அதாவது ரெண்டு ஈத்து மூணாவது ஈத்தில் மூணு ஈத்து ஈண்டோடனே விற்றுறணும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் அது நல்லா பால் சீராக இருக்கும், பால் நல்லாயிருக்கும். மூணு ஈத்து ஈண்டதுக்கு பிறகு தான். இங்கே தலையீத்து ஈண்டு ரெண்டாயிரத்து ஆடு நிறையா பேர் கேட்காங்க வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு. அது வந்து அவ்வளோவா பால் இருக்காது, கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தில் தலையீத்தில் மூணாயிரத்தில் அதுக்கப்புறம் தான் அதுக்கு நல்லா பால் இருக்கும், நல்லா குட்டி வளர்க்கும். நாலு குட்டி அஞ்சு குட்டி போடும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது குட்டிலாம் கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது குட்டியும் வாய்க்கும். ஈண்ட குட்டியும் ஒரு மூணு ஈத்துக்கு பிற நாலாயிரத்து அஞ்சாயிரத்தில் தான் குட்டி நல்லா வாய்க்கும். அதுக்கப்புறம் தான் குட்டி அந்த குட்டி நல்லா வளரும். தாய் எனக்கு வாய்க்கும். பொட்டை குட்டியாக இருந்தாலும் சரி கிடாயினாலும் சரி அந்த ரெண்டு ஏற்றா மூணாயிரத்தில் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆடு இருந்தால் உயரம் தேவை. அதுக்கப்புறம் தான் அந்த குட்டியே வாய்க்கும். ரெண்டா மூணு நாலு ஈத்துக்கு பிறகு தான். அதுக்கப்புறம் தான் பாலும் நல்லாயிருக்கும். நமக்கு லாபம் தரக்கூடிய ரெண்டு மாதத்தில் பழக்கம் உண்டாயிரும். அஞ்சு குட்டி அஞ்சு கிலோ ஆறு கிலோ தரத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்தில் அறுபது நாளையில் வந்துடும் அந்த பால் சீரத்தில். அதனால் கோதுமை தவிடு வந்து நீங்கள் ரொம்ப கட்டாயம் போட்டுறவே கூடாது. அந்த கோதுமை தவிடு சட்டியில் தண்ணியில் போட்டோம்னா தண்ணியை குடிச்சிட்டு கடைசியில் தின்றும் திங்கும். அது இம்புட்டு ஆட்டில் திங்காது. சில ஆடு நாலு ஆடு அஞ்சு ஆடு தின்றுச்சுன்னா ஒரு மாதம் திங்க விட்டிங்கன்னா போதும், அந்த ஆடு தன்னாலே கொழுப்பாகி போகும். அடுத்து நமக்கு அது நல்லா ஈனாது. ஒத்த குட்டி தான் ஈனும். ஒத்த குட்டி பொடி குட்டி ஆயிடும். இப்போ நாலு குட்டி அஞ்சு குட்டி இருந்தால் நல்லா வளர்க்கும். நல்லா வளர்த்து ஈனும். ஈனும் போதே நல்லா பெருங்குட்டியாக ஈண்டு வளர்க்கும். நம்ம தவிடு ரொம்ப வளர்த்துட்டோம்னா பருத்தி விதையும் போடக்கூடாது. அந்த நாலு குட்டி ஈனம் ஈண்ட விட்டு தான் கொஞ்சம் போல் வைக்கணும் ஒரு படி.
சரி, இப்போ நாலு குட்டி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பால் எப்படி பத்தும்?
அதே நாலு குட்டி ஈண்டுச்சுன்னா பால் இருக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பருத்தி விதை, அதுக்கு நல்லா இரை நல்லா வவுத்தார திங்கணும்.
ஊற
தின்று ரெண்டு ரெண்டு குட்டியாக பிடிச்சி பிடிச்சி விடணும். நம்ம.
ஓகேங்க, ஆடு எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு நல்லாவே பேசுனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ டெய்லியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பக்கத்தையும் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.